வணக்கம். APR news சேனலுக்காக செய்திகளை வாசித்துக் கொண்டிருப்பது ரம்யா. பள்ளிப்பட்டில் சிறப்பு பெற்ற பார்வதி சமேத சங்கமேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேகத்தையொட்டி நேற்று காலை முதல் பகல் 12 மணி வரை சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பகல் 12 மணிக்கு சிவலிங்க வடிவில் அன்னம், காய்கறி, பழங்கள் கொண்டு சிவலிங்கத்தை அலங்கரித்து தீபாராதனை பூஜைகள் நடைபெற்றது. இதில் பள்ளிப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிவசிவா என்ற பக்தி பரவசத்துடன் சிவபெருமானை அன்ன அலங்காரத்தில் தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து சிவபெருமானின் வாகனமான பைரவருக்கு ருத்ராட்சை மற்றும் வடைமாலை அணிவித்து மேலதாளங்கள் முழங்க நகர வீதிகள் வழியாக ஏராளமான பெண்கள், ஆண்கள் ஊர்வலமாக கொண்டு சென்று கொசஸ்தலை ஆற்றில் பைரவருக்கு சிறப்பு பூஜை செய்து தீபாராதனை காட்டி பக்தர்கள் வழிபட்டனர். மேலும் அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட உணவு ஆற்றில் கரைக்கப்பட்டது. மதியம் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.